உனக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைக்கிறதுக்கு நானே காரணமாயிட்டேன். அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நீங்க எதுக்குங்க மறுபடியும் மறுபடியும் அதே யோசிச்சுட்டு இருக்கீங்க?
எப்படி தமிழ் என்னால யோசிக்காம இருக்க முடியும்? பத்து நாள்ல சமையலை கத்துக்கிட்டு ஒரு நாளாவது இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கும் வாய்க்கு ருசியா சமைச்சு போகணும்னு சொன்னது வரைக்கும் சரிதான். ஆனா அது வரைக்கும் நீ உப்பு இல்லாத சாப்பாட்டை சாப்பிடணும்னு சொன்னதுதான் கொடுமையா இல்ல? எனக்கு சுத்தமா பிடிக்கல தமிழ. எங்க அப்பதான் அந்த காலத்து மனுஷி, அவங்களுக்கு அவங்க மாமியார் அந்த தண்டனையை கொடுத்தாங்கிறதுக்காக உன்ன அவங்க இப்படிலாம் இருக்க சொல்லி சொல்லுமா என்ன? எங்க சின்னம்மா வாச்சும் இதெல்லாம் வேண்டான்னு அப்பதா கிட்ட சொல்லியிருக்கணும்ல. ஆனா அவங்களும் அமைதியா இருந்துட்டாங்க. அது எப்படி நீ உப்புலாத சாப்பாட்டை சாப்பிட முடியும்? இதை பத்தி நாளைக்கு என் அப்பா கிட்ட சொல்லி அவரை விட்டு அப்பத்தா கிட்ட பேசதான் போறேன்.
ஐயோ, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. பரவ நாமளே இந்த விஷயத்தை பெருசுப்படுத்துற மாதிரி ஆயிடும். என்னதான் இருந்தாலும் பாட்டி வயசுல மூத்தவங்க, அவங்க சொன்ன விஷயத்த மாமா கிட்ட எடுத்துட்டு போய் அது ஒரு பிரச்சனையாக்குனா அது ரொம்ப தப்பா இருக்கும். நீங்க அதை விடுங்க. பாட்டி என்ன சொன்னாங்களோ அதை நான் செஞ்சிடுறேன்.
அது எப்படி தமிழ் உன்னால முடியும்?
அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. பாட்டி சொன்ன மாதிரி பத்து நாள்ல நான் சமையல் கத்துக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் சரிதான், ஆனா உப்பு இல்லாம நீ எப்படி சாப்பிட முடியும்?
நான் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் சாப்பிட்டது இல்லத. ஆனா நியாயமா பார்த்தா பாட்டி எனக்கு ஒரு ஆரோக்கியமான தண்டனையை தான் கொடுத்துருக்காங்க.
புரியல.
இப்போ நீங்க உடம்பு முடியலன்னு டாக்டர் கிட்ட போறீங்கன்னு வைங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? சாப்பாட்டுல உப்பு சர்க்கரை இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு சாப்பிடுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி பார்த்தா பாட்டி எனக்கு கொடுத்திருக்கிறது ஆரோக்கியமான தண்டனை தானே. அதனால எனக்கு இதுல எந்த கவலையும் இல்ல.
ஆ, அதே மாதிரி உன் போனை புடிங்க வச்சிட்டாங்கன்னு நீ எதுவும் யோசிக்காத. அதான் ஏன் போன் இருக்குல்ல, ஒரு நிமிஷம். இதோ இதான், இதுல இதோ இப்படி போட்டு இப்படி போட்டா போன் ஓப்பன் ஆயிரும். இந்தா, இப்ப கூட உன் வீட்டில் ஏதாவது பேசணும்னா பேசு. இந்தா.
இல்லைங்க, வேண்டாம்.